அப்ப ஈமான் என்றால் நீங்க என்ன விளங்கி வச்சிருக்கிறீங்க? ஒருத்தரை ரசூல்னு ஏத்துக்கிறதுக்கு நீங்க சஹாபாக்கள்ங்க இஸ்லாமுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஆயிரம் டெஸ்ட் பண்ணாங்க. எல்லாரும் இல்லை, சில பேர் ரசூல்லா உண்மையாளரா இல்லையாங்கிறத பத்தி புரியல உங்களுக்கு. இவர் உண்மையிலே நபியா இல்லையாங்கிறதுக்கு டெஸ்ட் வச்சாங்க. டெஸ்ட் வச்சு இவர் நபின்னு உறுதியான உடனே அதுக்கப்புறம் சந்தேகப்பட்டாங்களா? இங்கதான் நம்ம தனியா பிரிஞ்சு, இங்கதான் நம்மள உள்ள சில வழிகேடர்கள் தனியா பிரிஞ்சிடறாங்க. முதல்ல ரசூலுன்னா உனக்கு புரியவே இல்லை. ரசூலுங்கிற அந்த ஸ்டேட்டஸ் இருக்குது, அது சந்தேகங்களுக்கு குழப்பங்களுக்கு அப்பாற்பட்ட ஸ்டேட்டஸ். ரசூலுங்கிற அந்த ஸ்டேஜ் இருக்கா இல்லையா, ஸ்டேட்டஸ், அந்த தகுதி இருக்குது. அது நம்மை நம்மை போன்ற சிறுவர்கள் அவர்கள் அவரை நோக்கி சுட்டி காட்டி நீ பொய் பேசுற, நீ சொல்றது உண்மை இல்லை, அல்லது நீங்க சொல்றது எனக்கு சந்தேகம், அந்த இருந்து அப்பாற்பட்டவர்கள். அது அதை விட அந்த அது உயர்ந்தவர்கள். என்ன ரசூலுங்கிறவரே உண்மையாளராக தான் இருக்க முடியும். உண்மையாளரை தான் ரசூல்னு அல்லாஹ் செலக்ட் பண்ணுவான். அவர் சொல்றது உண்மைதான். அவர் தப்பு சொன்னா உடனே கண்டிக்கிறவன் யாரா இருப்பான்? அல்லாஹ்வா இருப்பான். அல்லாஹ் திருத்தி கொடுத்துருவான். அவருடைய செயல்ல தப்பு இருந்தா அதை யார் திருத்தி கொடுத்துருவா? அதையும் அல்லாஹ் செஞ்சிருக்கான் குர்ஆன்ல. சில நேரங்களில் ரசூலா மன்னிச்சாங்க, அல்லாஹ் கண்டிச்சான். ஏன் ரசூலா நீங்க மன்னிச்சீங்க? என்னுடைய வஹி வர்றதுக்கு முன்னாடி ஏன் மன்னிச்சீங்க? அஃபல்லாஹு அன் கலிமா அதின் தலஹும், நீங்க எப்படி பர்மிஷன் கொடுத்தீங்க? சரி பரவாயில்ல, அல்லாஹ் உங்களை மன்னிச்சிட்டான் அப்படின்னு அல்லாஹ் தஆலா. அபஸ வ தவல்லா அன் ஜாஅஹுல் அமா, நீங்க ஏன் கடுக்கெடுத்தீங்க? என் பக்கம் நீங்க அழைக்கணும் தான், அதுக்காக வேண்டி நீங்க எதுக்கு அவரை கடுக்கெடுத்துக்கிட்டு இவங்களை போய் நீங்க வந்து சந்தோஷப்படுத்துறீங்க? தேவையில்லை. ஒமா அலைக்க அல்லா எத்தசக்கா, அவன் நல்லவனாகணும்னு கடைய கட்டாயம் உங்க மேல கிடையாதுட்டான். சரி இதையும் நான் மன்னிச்சுட்டேன்ட்டான். புரியுதா இல்லையா? அதே போல ஜைனபை போய் கல்யாணம் பண்ணுங்கன்னு அல்லாஹ் சொன்னா ரசூல்லா பயந்தாங்க, என்ன மக்கள் பேசுவாங்கன்னு சொல்லிட்டு. ஏற்கனவே நாலு திருமணம் இருக்கு, நாலு தானே இஸ்லாம்ல கல்யாணம் பண்ணணும்னு இருக்குது, இப்ப அஞ்சாவது திருமணமா போயிடுமே, அதுவும் வளர்ப்பு மகனுடைய மனைவி ஆயிருச்சு, பல பிரச்சனை அரபு உலகத்துல கியாமத்தா கிளம்பிருமேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் கேட்டா, நபியை நீங்க யாரை பயப்படுவீங்க? அத்தக்ஷன்னாச, மக்களை பயப்படுவீங்களா? வல்லாஹு அஹக்கு அன் தக்ஷாஹு, நீங்க பயப்படுறதுக்கு தகுதியானவன் நான் தான், நான் சொன்னா நீங்க செய்யணும், போய் செய்யுங்கட்டான் அல்லாஹ் தஆலா. அப்ப அவங்க கண்டிக்கப்பட்டவர்கள், திருத்தப்பட்டவர்கள் யாருனால? நீ அவங்கள திருத்த முடியாது, நீ அவங்க மேல கை நீட்ட முடியாது. புரியுதா உங்களுக்கு? அல்லாஹும்ம ஸல்லி அலா நபியினா முஹம்மத். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மையாளர்கள் ரசூலுன்னு ஏற்றுக்கொண்டதுக்கு பிறகு முடிஞ்சு அவ்வளவுதான். இப்பங்க ஒருத்தன் கண்ணு தெரியாதவங்க, ஒருத்தன் கண்ணே தெரியாதுங்க. இப்ப அவருக்கு ஒரு நண்பர், அவருக்கு ஒரு நண்பர்.
அந்த நண்பர் எப்படின்னா நல்லவர், யோக்கியமானவர், நீதமானவர். அவரோட இவர் வந்து பல காலம் வாழ்ந்திருக்கிறார். இப்ப இந்த கண்ணு தெரியாதவர் சொல்றாரு, எப்பா தோழா, என்ன இந்த ஒரு கடைக்கு கூட்டிட்டு போகணும், அந்த கடைக்கு கூட்டிட்டு போ அப்படிங்கிறாரு. அப்ப அந்த நண்பர் சொல்றாரு, சரிப்பா என் கையை பிடிச்சிக்கப்பாங்கிறாரு. அல்லது உன் கையை கொடுப்பான்னு கையை பிடிச்சி கூட்டு போறாரு. கொஞ்சம் தூரம் போயிட்டு இருக்கும் பொழுதே, நண்பா இந்த பக்கமுள்ள போகணும், இந்த பக்கம் கூட்டிட்டு போறியே அப்படின்னு கேட்பாரா கண்ணு தெரியாதவர்? நண்பா நீ ஏன் இவ்வளவு தூரம் என்ன கூட்டிட்டு போற அப்படின்னு கேட்பாரா? சொல்லுங்க. இவருக்கு கண்ணு தெரியாது, யார் கூட்டிட்டு போறாரோ அவர் கண்ணு தெரிஞ்சவர், இவருடைய நண்பர், நம்பிக்கைக்குரியவர், உண்மையாளர். அப்படி இருக்கும்போது அவர் உன்னை வழிகாட்டி கூட்டிட்டு போகும்போது உனக்கு சந்தேகம் வரலாமா? அல்லாஹ் அதையும் நமக்கு சொல்லி காட்டான். நபியே கேளுங்க, வகத் லபிஸ்து ஃபீக்கும் உம்ரம் மின் கப்லி, உங்களோட எவ்வளவு காலம் நான் வாழ்ந்திருக்கிறேன், அஃபலா தாக்கிலூன், என்னை பத்தி தெரிஞ்சிருக்கிறீங்களே, நான் என்னைக்காவது பொய் பேசியிருக்கிறேனா? மா பி சாஹிபிக்கும் மின் ஜின்னா, எனக்கு பைத்தியம் இருக்குதா? அல்லாஹ் சொன்னா, நீங்க என்ன செய்யுங்கப்பா, ரெண்டு ரெண்டு பேரா மூணு மூணு பேரா ஒண்ணு சேருங்க, உங்களுடைய தோழரை பத்தி நீங்களே சிந்திச்சு பாருங்க. உங்களோட வாழ்ந்திருக்கிறார்ல அவரு, அவருக்கு பைத்தியம் இருக்கா? எப்பயாவது உளறி இருக்காரா? எப்பயாவது பொய் பேசி இருக்கிறாரா? எப்பயாவது யாரையாவது ஏமாத்தி இருக்கிறாரா? அப்ப மனிதர்களுடைய விஷயத்திலேயே பொய் பேசாதவர், ஏமாத்தாதவர் அல்லாஹ்வின் விஷயத்துல செஞ்சிருவாரா? சொல்லுங்க பார்க்கலாம். அப்படிப்பட்ட நம்பிக்கைக்குரியவர்கிட்ட இப்ப நம்ம கையை கொடுத்துட்டு அவர் இப்ப ஒண்ணு சொல்லும் பொழுது அது சாத்தியமா இது சாத்தியமான நமக்கு கொடுக்கணும். எங்க கொடுக்கணும்? செவுல்ல தான் கொடுக்கணும். புரியுதா இல்லையா? அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் தான் போதுமானவன். அப்ப சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க? நிறைய பேர் அபூபக்கர் மற்றவங்க எல்லாம் ஏற்கனவே தெரிஞ்சு டக்கு டக்குன்னு கலிமா சொன்னாங்க. சில பேர் வந்தாங்க, அப்படியா நீங்க நபியா, நபினா என்ன ஆதாரம் காட்டுங்க பார்க்கலாம் அப்படின்னாங்க. என்னப்பா ஆதாரம் வேணும்? இது இதுதான் ஓகே, ஆ ஓகே. டெஸ்ட் வச்சாங்க. அப்துல்லா இப்னு சலாம் வந்தாரு, நபியா இருப்பாரோ, தௌராத்திலேருந்து படிச்சுட்டு வந்தாரு, எல்லாத்தையும் பார்த்தாரு, எல்லாம் கரெக்டா இருக்கு. சரி, என்ன நீங்க நீங்க என்ன டீச் பண்ணீங்கன்னு கேட்டாரு, உங்களுடைய போதனை என்னன்னு கேட்டார். அப்துல்லா இப்னு சலாம் குர்ஆன்ல அல்லாஹ் புகழ்ந்த யூத அறிஞர். இந்த குர்ஆன் உண்மை என்பதற்கு அவர் சாட்சி சொல்கிறார்னு அவர் அல்லாஹ் சாட்சியாக்குன அளவுக்கு அவரு வேத ஞானம் உள்ளவர். ஷஹித ஷாஹிது மின் அஹ்லி, ஷஹித ஷாஹிதும் மின் அஹ்லில் மின் அஹ்லி. ஆமா, என்ன அப்படிப்பட்ட அறிஞர் வந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு ஓகே, நீங்க என்ன சொல்றீங்க நபின்னு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் என்ன சொல்றேன், அத்இமு தஆம் வ அஃஷு ஸலாம் வ ஸல்லு பில்லைலி வன்னாசு நியாம். மக்களுக்கு நல்ல சாப்பாடு கொடுங்க, பசித்தவர்களுக்கு உணவளியுங்க, எல்லாருக்கும் சலாம் சொல்லுங்க, இரவுல நீங்க வந்து மக்கள் தூங்கும்போது நீங்க எழுந்து தொழுங்கன்னு. முடிஞ்சு போச்சு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்னு முடிஞ்சு போச்சு. ஒரு ஒரு பல சஹாபா, அதே போல ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு, குறைஷிகள்லாம் நிறைய காசு பணத்தை கொண்டு வந்து ஹஸ்ஸான் இப்னு சாபித்துக்கு அள்ளி கொடுத்தாங்க. யார் இவர் ஹஸ்ஸான் இப்னு சாபித்து? இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே கவிஞர், இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு பிறகு கவிஞர். இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி உள்ள நிகழ்வு. எக்கச்சக்கமா காசை கொடுத்து ஹஸ்ஸான், உன் கவிதை அரபு உலகத்துலலாம் பிரபலம், நீ ஒரு வார்த்தை சொன்னா போதும், நீனே ஒரு வார்த்தை சொன்னா போதும், உன்னுடைய வார்த்தை எங்கெல்லாம் போயிடும், ஒட்டகம் எங்கெல்லாம் போதும் அங்கெல்லாம் போய் சேர்ந்துடும். வர்றாரு யா முகமது உங்க ஊருக்கு, அவரை பார்த்துட்டு இகழ்ந்து அவரை குறை சொல்லி ஒரு கவிதை சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு தங்க தீர்க்கங்களையும் வெள்ளி திரு தீன தங்க தீனார்களையும் வெள்ளி திருகங்களையும் கொண்டாந்து கொட்டினாங்க. எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டார் இவரு. கவிதருக்கு கவிஞர்கள் தானே, இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு நிகழ்வு தானே. வாங்கிட்டு இப்படியே பார்க்கிறார் ரசூல்லாவை, எதை வச்சுடா இவரை குறை சொல்லலாம்னு சொல்லிட்டு முகத்தை பார்க்கிறாரு, உடலை பார்க்கிறாரு, பாவனையை பார்க்கிறாரு. சரி இவர் பேச்சை தான் கேட்டு பார்ப்போமேன்னு சொல்லிட்டு கேட்டு பார்க்கிறாரு. சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு படிச்சாரு பாருங்க கவிதை. சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். குறைஷிகளுக்கெல்லாம் அப்படியே நொந்து நூலா போயிட்டானோ. அப்ப டெஸ்ட் பண்ணாங்க முதல்ல. டெஸ்ட் அது தனி, அது கவிதை எக்கச்சக்கமா போயிட்டு இருக்கு, அதை ஆரம்பிச்சோம்னா நிக்காது அது. சுப்ஹானல்லாஹ், அழுகை வந்து அப்படி இருக்கும் அந்த கவிதை. ஹசான் இப்னு சாபித்துடைய முதல் கவிதை ரசூலுல்லாஹை பார்த்து. அல்லாஹ் அக்பர். அப்ப ரசூல்னு தெரிஞ்சதுக்கு பிறகு அடுத்து அவர் மேல சந்தேகப்பட்டா முனாஃபிக்கா போயிட்டான். மக்கால ஒரு கூட்டம் என்ன ஆயிடுச்சு, முனாஃபிக்கா போயிருச்சு. அவன் எத்தனை தடவை சத்தியமா இன்னக்கல ரசூலுல்லான்னு சொன்னாலும் அல்லாஹ் சொல்லிட்டான் வல்லாஹு யஷ்ஹது இன்னஹும் லகாதிபூன், ரசூலுல்லாஹ் உனக்கு பொய்யனு. ஏன்னா நீங்க சொன்னதை ஏத்துக்க மாட்டேங்கிறான். நீங்க புரிஞ்சா இல்லையா உங்களுக்கு? முனாஃபிக்குகள் ஏன் முனாஃபிக்கானாங்க? ரசூலுல்லாஹ் சொன்னதை ஏத்துக்க மாட்டேங்கிறான். அல்லாஹ் பாதுகாக்கணும்.